அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஜோதிடத்தில் சந்திரன் ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை நிறைய பதிவுகள் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் வந்து சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருந்தாலும் அல்லது செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இவங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது சந்திரனுடைய சந்திரன் வந்து செவ்வாயோடைய நட்சத்திரத்தில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பிறப்பு வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தசையாக இருக்கும் இல்லைங்களா? அப்போது இவங்க பிறந்ததுக்கப்புறம் இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வளர வளர அப்படிங்கிறது வளர்ச்சி அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. அது எந்த இடத்துல அவங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் பெரும்பான்மையான பலன் அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேகம் வேகமும் விவேகமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். சந்திரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மனோ மனம் அப்படிங்கிறதுக்கு காரகன், உடல் அப்படிங்கிறதுக்கு காரகன், பயணத்திற்கு காரகன். ஸோ இவங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி பயணம் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எப் இவங்க வளர வளர பார்த்திங்கன்னா எப்பொழுதும் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டை பற்றிய சிந்தனையும், நிலம் வாங்கிறது, விற்கிறது, வீடு வாங்கிறது, இதை பற்றிய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். இவங்க பேரில் உள்ள சொத்தை வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கணவருக்கும் அப்படி இல்லாட்டினா தன்னுடைய சகோதரத்திற்கும் எழுதி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. இந்த சேர்க்கை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அதிக மனோபலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சேர்க்கை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா வே வேகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனோட காரகத்துவம், அது விவேகத்தோட சேர்ந்து செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இவங்க என்ன மாதிரியான படிப்புகள் படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயந்திரம் ச சார்ந்து, அடுத்தது பார்த்திங்கன்னா உடல் ரீதியான, மனோ ரீதியான, மனோ தத்துவம், டாக்டர்ஸு, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ஸு, இந்த மாதிரியான துறை அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லா வரும். வேகம் அப்படிங்கிறது பயணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இயந்திரங்களை இயக்குவது. ஆண்களாக இருந்தால் அதில் ஒரு ஸ்பெஷலிஸ்டாக வருவாங்க. ஒரு புதிய ஒரு விஷயத்தை வந்துட்டு ஆர்வமாக தேடுவாங்க. ஆர்வம், அதிக ஆர்வம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க.
தன்னுடைய குடும்பத்திற்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. தன்னுடைய சகோதரத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. மூத்தவங்களாக இருந்தால் இளையவங்களை பார்த்தீங்கன்னா பேணி பாதுகாப்பாங்க. இவங்களுக்கு எப்பொழுது வந்து பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகப்பனுடைய சொத்தை பிரியறதுல வந்து பிரச்சனை வரும், பிரிக்கிறதுல பிரச்சனை வரும். ரெண்டு பசங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்க்கும்பொழுது சொத்து பிரிவினைகளில் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. தாய் பேரில் சொத்து கண்டிப்பாக இருக்கும் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு. இன்ஜினியரிங் பண்ணுவாங்க, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொழிலில் இருப்பாங்க, சிவில் படிப்பாங்க, நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்குவாங்க. ஒரு ஆளுமை பவர் அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு அதிகார அதிகார தோரணை அப்படிங்கிறது உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். எந்த விஷயத்துலையும் அடங்கி போகிறது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருக்காது. ஒரு ஆளுமையான பேச்சுத்தன்மையாக இருக்கும். குடும்பத்திலே அப்படி தான் இருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் செவ்வாய் சேர்க்கைக்குரிய சின்ன சின்ன பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மற்ற கிரகங்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தா உங்களுடைய ஓன் ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.